அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி பல்வேறு போராட்டங்களுக்கு பின்னர் கிடைத்த வெற்றி. கோவை மாவட்டம் காரமடை அடுத்த அம்பேத்கர் நகர் மக்கள் கோவை மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகளுக்கு நன்றி கூறினர். கோவை மாவட்டம் காரமடை பகுதியைச் சேர்ந்த தாழ்த்தப்பட்ட அருந்ததியினர் சமூகத்தைச் சார்ந்த பொதுமக்களுக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை மூலமாக கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னர் காரமடை எத்தப்ப நகர் அடுத்த அம்பேத்கர் நகரில் இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டது. 4 ஆண்டுகளுக்கு முன்னர் பொதுமக்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் வீடு கட்டி குடியேறி வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளான சாலை வசதி, மின்சார வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்டவைகள் இல்லாமல் அவதிப்பட்டு பலமுறை மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகளிடம் மனு அளித்து வந்தனர். 4 ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்திய பல்வேறு போராட்டங்களைத் தொடர்ந்து கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி இப்பகுதி மக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளை செய்து தர உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து இந்த பகுதி மக்களின் 4 ஆண்டு கால கோரிக்கையான தண்ணீர் வசதி மற்றும் மின் வசதி செய்து தரப்பட்டது. 4 தெருவிளக்குகள் இப்பகுதியில் போடப்பட்டு அனைத்து வீடுகளுக்கும் மின் இணைப்பு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மின்சார வசதி மற்றும் தண்ணீர் வசதி கிடைத்த மகிழ்ச்சியை இன்று இப்பகுதி மக்கள் வெளிப்படுத்தி வருகின்றனர். மேலும் தங்களது பகுதிக்கு மின்சார வசதி, தண்ணீர் வசதி செய்து தர உதவிய அனைத்து அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியர், காரமடை நகர்மன்ற தலைவர் உஷா வெங்கடேஷ், நகர செயலாளர் வெங்கடேஷ், மேற்கு ஒன்றிய செயலாளர் சுரேந்தர், முன்னாள் நகர்மன்ற தலைவர் மனோகர், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் ஜெயசீலன் ஆகியோர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அன்னபூர்ணி, புஷ்பலதா, சுமித்ரா, இந்திராணி, ரகுநாதன் மற்றும் ஊர் மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கங்க, என் பேர் சுமித்ரா. காரமடை எத்தப்ப நகர் அம்பேத்கர் நகர்லேருந்து நாங்கள் பேசுகிறோம். இங்கே ஆதி திராவிட நலத்துறையில் எங்களுக்கு வீட்டு மனை பட்டா கொடுத்து 4 வருஷம் ஆச்சு. 4 வருஷமும் எங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ இந்த 3 மாசமாக நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு பெட்டிஷன் கொடுத்துருந்தோம், கரண்ட்டு தண்ணி வேணும்னு சொல்லி. கரண்ட்டு தண்ணி வேணும்னு கேட்டதில் வந்து இப்போ எங்களுக்கு கரண்ட்டும் வந்துருச்சு, தண்ணியும் வந்துருச்சு. இந்த 3 நாளாக தண்ணி கரண்ட்டு மூணுமே இருக்குது. இதுக்காக வந்து நாங்கள் அரசாங்கத்துக்கும் இங்கே இருக்கிற மக்களுக்கு எங்கள் ஊர் பாடுபட்டவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். தண்ணி வந்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். 3 மாசமா 3 வருஷமா தண்ணி இல்லாமல் இருந்தோம். இப்போ 4 வருஷமா விலைக்கு தான் தண்ணி வாங்கிட்டு இருந்தோம். நாங்கள் 4 வருஷமா மாதத்துக்கு 3000 4000ன்னு கை காசு போட்டு தான் தண்ணி வாங்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த தண்ணி வந்ததுலேயும் கரண்ட் வந்ததுலேயும் எங்களுக்கு இங்கே இருக்கிற மக்களுக்கும் எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்கள் கூட வேலை செஞ்சவங்களுக்கு, எங்களுக்கு தண்ணி வர்றதுக்கு கரண்ட் வர்றதுக்கு சப்போர்ட்டாக இருந்தவங்களுக்குமே ரொம்ப சந்தோஷங்க. நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம் நாங்கள். இதே மாதிரி எங்களுக்கு ரோடுமே மற்ற அடிப்படை வசதிகள் சாக்கடை போகிற தண்ணி போகிறதுக்கு டிச்சி வசதி எல்லாம் செஞ்சு கொடுத்தா இன்னும் நாங்கள் சந்தோஷமாக இருப்போம். இது நாங்கள் ஒரு கோரிக்கையாகவே நாங்கள் சொல்கிறோங்க. இது எங்களுக்கு கொஞ்சம் இன்னும் இதே மாதிரி கொஞ்சம் முயற்சி எடுத்து கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.